வணக்கம். Thaiveedu ஜனவரி 2026. தமிழுக்கு அமுதென்று பெயர். எழுதிய வாசிப்பவர் சந்திரகௌரி சிவபாலன். அமுது என்றால் என்ன? அது இரவா மருந்து. இங்கு தமிழுக்கு அமுதென்று பெயர் என்று பாரதிதாசன் பாடியிருக்கின்றார். அமிர்தம் உண்பவர்கள் இறக்க மாட்டார்கள். அதே போல தமிழ் அமிர்தம் உண்டவர்களுக்கு இறப்பு இல்லை. பாரதியும் இளங்கோவும் விபுலானந்த அடிகளும் இன்னும் தமிழை அருந்தியவர்கள் அனைவரும் இறவா புகழுடன் இன்னும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். தமிழ் மொழியும் இறவா புகழோடுதான் வாழ்கின்றது. ஏறக்குறைய 6800 மொழிகள் உலகப் பரப்பிலே வழக்கில் இருக்கின்றன. அவற்றில் 2300 மொழிகள் மட்டுமே எழுத்துருவில் இருக்கின்றன. அதிகமான மக்களால் எழுதவும் பேசவும் கூடிய மொழிகள் ஆங்கிலம், சீனம், ஹிந்தி, தமிழ். இவற்றில் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அன்றும் இன்றும் இளமையோடு இருக்கும் மொழி தமிழ் மொழி. இயல்பாக தோன்றிய மொழிகளுக்கு 16 பண்புகள் இருக்க வேண்டும். தொன்மை, இயன்மை, தூய்மை, தாய்மை, முன்மை, வியன்மை, வளமை, மறைமை, எண்மை, இளமை, இனிமை, தனிமை, ஒண்மை, இறமை, அம்மை, செம்மை என்னும் 16 இன்தமிழ் இயல்பென பன்னுவர் மொழிவலர் பாவாணர் தாமே. தொன்மை மொழிகளாக 6 மொழிகள் உள்ளன. அவை தமிழ், சமஸ்கிருதம், சீனம், லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு ஆகியவையாகும். இவற்றிலே சமஸ்கிருதம் பேச்சு மொழி அல்ல. லத்தீன், ஹீப்ரு மொழிகள் வழக்கொழிந்து விட்டன. ஆனால் தேவநேய பாவாணர் கூறியது போல் இன்றும் இலக்கிய செம்மை, இலக்கண வரம்பு, பழைமை நிறைந்த சொல்வளம் மிக்கு என்றும் கன்னியாக அமுதமாக விளங்குவது தமிழ் மொழியே. எங்கு சென்றாலும் தமிழ் வாழும். இன்று ஏறக்குறைய 77 மில்லியன் தமிழர்கள் உலக நாடுகள் எல்லாவற்றிலும் வாழுகின்றார்கள். புலம்பெயர் தேசங்களில் நாம் பல மொழிகள் பேசுகின்ற மக்களுடன் வாழ்கின்றோம். தமிழ் எங்களோடு வந்து கோலோச்சுகின்றது. அமிர்தம் போல தமிழும் சுவையானது. அதனாலேயே அதனை விரும்புகின்றோம். அது எவ்வாறான சுவை என்பதனை விளக்கமாக எடுத்து கூறுகின்றேன். எம்வசம் கிடைக்கும் சிருஷ்டிகளின் உயிரோட்டம் சங்கம் தொட்டு இன்று வரை அவ்வக்கால மொழிநடை இலக்கிய மாற்றங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு பாணியில் பரிமளித்துக் கொண்டிருக்கின்றன. வாய்மொழி பாடலிலே தொடங்கி இன்று ஹைக்கூ, தன்முனை கவிதை போன்ற பல்வேறு வடிவங்களில் மிளிர்கின்றது. எண்ணங்களிலே வண்ண கலவைகளை கலக்கின்ற சங்கப் பாடல்களிலே அழகான கற்பனை நயங்கள் காணப்படுகின்றன. கம்பர் கவித்திறத்தில் காதினிக்கும் ஓசநயம் ஒளிந்திருக்கின்றது. அருணகிரிநாதர் பாடல்களில் சந்தம் பல சிந்திக் கிடக்கின்றன. திருக்குறளிலே சொல்லின்பம் சொக்க வைக்கின்றது. வாழ்வியல் தத்துவ கருத்துக்கள் வியப்படைய வைக்கின்றன.
காளமேகம் பொழிந்த கவிமொழியிலே ஆங்காங்கே பகுத்தறிவு சிலேடையாக காட்டப்படுகின்றது. இவ்வாறு காலம் காலமாக கையாளப்பட்ட இலக்கியச் சுவைகளிலே இனிமையும் இருந்தது, பொருளும் புதைந்திருந்தது. இவ்வாறான இலக்கிய கடலுள் மூழ்கிய பலரும் எடுத்த முத்துக்கள் போல் இலக்கிய கடலின் கரையில் நின்று நான் பெற்ற அற்புத இலக்கிய அலைத்தரங்களை சிறிது அலசுகின்றேன். சுவைத்து சுவைத்து இன்புறத்தக்க இனிமை மாறாத தமிழ் கவிச்சுரங்கத்தில் சிலவற்றை காட்சிப்படுத்துகின்றேன். கவிச்சுவை பற்றி கம்பரும் தென்னுண் தேனின் தீஞ்சுவை செஞ்சொற்கவி இன்பம் என்றார். மகாகவி பாரதி கூட கள்ளையும் தீயையும் சேர்த்து நல்ல காற்றையும் வான வெளியையும் சேர்த்து தெள்ளு தமிழ் புலவோர்கள் பல தீஞ்சுவை காவியம் செய்து கொடுத்தார் என்று பாடியிருக்கின்றார். இலக்கிய கல்வியை பயனோக்கி கற்காது ரசனை இன்பம் கருதி கற்கும் போதே பயன் பெறலாம். உழைப்பை கருதி இலக்கியம் கற்போர் உள்ள துணர்ச்சிக்கு இடம் தர முடியாது போவர். இலக்கியம் சிறுகச் சிறுக மனிதர் மனதை பாதிக்கின்றது, உள்ளத்தை பண்படுத்துகின்றது, மேம்படுத்துகின்றது. அவற்றை தொடர்கின்ற படைப்பாளிகள் அவ்வப்போது பகிர்ந்தளிக்கின்ற போது மறைந்து ஒளிந்து வாழும் இவற்றின் சுவையை பலரும் பெற வாய்ப்பிருக்கின்றது. வள்ளுவர் பெருந்தகை அளித்த குறளமுதத்தை சுவைக்கின்ற போது அதில் பல்வகை சுவை பரந்து காணப்படுகின்றது. அதில் புதைந்து கிடக்கும் சுவையை கருதி கற்கின்ற போது பொருளின்பம் மனத்துள் பதிந்து வாழ்நாள் முழுவதும் யாமாற்றும் காரியங்களுக்கு எச்சரிக்கையாற்றி எம்மை வழிப்படுத்துகின்றது. தீயவை தீய பயத்தலான் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்னும் போது தீயவை செய்வதற்கு மனம் அஞ்சுகின்றது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பார்கள். இவ்வாறேதான் இலக்கிய சுவை ததும்பும் இலக்கியங்கள் மனித உள்ளங்களை ஆட்சி புரிவதை காணக்கூடியதாக இருக்கின்றன. மனித மனங்களை ஆட்சி செய்கின்ற போது அது பிறிதோரிடத்தில் வேறு விதமாக வெளிப்படுகின்றது. பேச்சாளர்கள் தமது பேச்சிலே அப்படியே பயன்படுத்துகின்றனர். எழுத்தாளர்கள் அதன் பாதிப்பிலே வேறு விதமாக அப்பொருளை அல்லது ஓசையை பயன்படுத்துகின்றனர். சொல்லை சொல்லும் போது அந்த சொல்லை விட வேறு ஒரு சொல் அதன் கருத்தை வெளிப்படுத்த இல்லை என்பதை அறிந்து பொருத்தமான சொல்லை சொல்ல வேண்டும் என சொல் பற்றி வள்ளுவர் தன் குறளிலே விளக்குகின்றார். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இதனையே வெற்றி வேட்கை என்னும் நறுந்தொகையில் அரசனும் புலவனும் ஆகிய அதிவீரராம பாண்டியன் பொய்யுடைய ஒருவன் சொல்வன்மையினால் மெய் போலுமே மெய் போலுமே மெய்யுடை ஒருவன் சொல் மாட்டாமையால் பொய் போலுமே பொய் போலுமே என ஒருவர் சொல்லுகின்ற சொல்லை தனது சொல் ஆற்றலினால் சொல்லை கையாளுகின்ற தன்மையினாலும் பொய்யை மெய்யாக்கி விடுகின்றார் என எடுத்துக் கூறுகின்றார். இவ்வாறு ஒருவர் பாடிய பாடலின் இலக்கிய பாதிப்பு இக்கால பாடலாசிரியர்களிடையே காணப்படுகின்றது. அக்கால கண்ணதாசனிடமும் காணப்பட்டது. புகழேந்தி மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள் வான்முகத்தை பங்கயம் என்றெண்ணிப் படிவண்டை செங்கையால் காத்தாள் அக்கைமலரை காந்தலென பாய்தலுமே வேர்த்தாளை காணன்றான் வேந்து என கையாண்ட கற்பனைக்கு கவிஞர் கண்ணதாசன் பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட என வரி தொடுத்துள்ளார். இலக்கிய ஓசைச்சுவையிலே உள்ளம் பதிக்கின்ற போது ராமனால் சோர்வுற்று ராவணன் கலங்கி நிற்கும் வேளையிலே உலகை மறந்து கும்பகர்ணன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அவ்வுறக்கம் நீக்க உள்ளம் கொந்தளிக்கும் தூதுவர்கள் கும்பகர்ணனை துயில் எழுப்புகின்றனர். உறங்குகின்ற கும்ப கர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்று காணெழுந்தேராய் எழுந்தேராய் கரங்கு போல விற்பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய். படிக்கும் போதே நான் தாளம் போடுகின்ற ஓசையினை தன் சொல்லாட்சியினால் கம்பர் தந்திருக்கும் சுவை மெச்சத்தக்கது. இவ்வாறே கூட ராசப்ப கவிராயரும் திருக்குற்றால குறவஞ்சியிலே பந்தடிக்கும் காட்சியிலே செங்கையில் வண்டு கலின் கலின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதமென்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும்பகை வென்றனமென்று குழைந்து குழைந்தாட, மணி பைங்கொடி மங்கை வசந்த சௌந்தரி பந்து பயின்றனலே என்று எம்முடைய மனத்துள் பூம்பந்தடிக்கும் சொல்லாட்சியினை தன் வரிகளில் கொண்டிருக்கின்றார். இவ்வாறே காளமேகம் தூது பற்றி எழுதிய ஒரு பாடலிலே தாதி தூ தோதி தூ தத்தை தூ தோ தா தூ தூ தி தூ தொத்தித்த தூ த தே தா தொத்த தித்த தாதே துதி துத்தே தொத்தீது தித்தித்த தோதி திதி. தோழியின் தூதோ தீதானது, கிளி தூது போய் கூறாது. பாங்கியின் தூதானது நாட்களை கடத்தி வைக்கப்படும் தூதாகும். இறையை தொழுது தொடர்ந்தால் நல்ல பயனளிக்காமல் வீணாகப் போகும். பூந்தாதையொத்த தேமல் என் மீது விரைவாக பாய்ந்து மேலும் அதிகமாகாமல் சுவையான காதலனுடைய பெயரை கூறி என்னை காப்பாற்றி வைப்பாயாக என ஓசை சுவைமிக்க பாடலிலே சொல்லை ஆட்சி செய்திருக்கின்ற பாங்கு மெச்சத்தக்கது.
அதேபோல் கற்பனை நயமிக்க பாடல்களை நம் முன்னோர் படைத்துள்ள பாங்கை நோக்கின்ற போது சீவக சிந்தாமணியில் ஏமாங்கத நாட்டின் சிறப்பை கூறும் ஓரிடத்தில் திருத்தக்க தேவர் தென்னை மரத்திலிருந்து பழுத்த தேங்காய் பக்கத்திலே இருந்த கமுக மரத்தின் தலையிலே விழுகிறது. அப்போது அம்மரத்தின் உச்சியிலே கட்டியிருந்த தேன்கூடு உடைந்து போக தேன்வதை கொட்டுகின்றது. அப்படியே தொடர்ந்து விழும் அத்தேங்காய் கமுக மரத்தின் கீழே வளர்ந்திருந்த பலாப்பழத்தை கீறி விழ அதனடியில் இருக்கும் மாமரத்தில் வீழ்ந்து மாம்பழங்கள் சிதறுகின்றன. தொடர்ந்து அதன் அடியிலிருந்து வாழை மரத்தில் வீழ்ந்து வாழைப்பழங்கள் சிந்துகின்றன. இப்போதுதான் தேங்காய் தரைப்படுகின்றது. இவ்வாறு நாட்டு வளம் கற்பனையில் அழகுறுகின்றது. காய்மண்ட தெங்கின் பழம்பீழ கமுகின் நெற்றி பூமாண்ட தீந்தேன் தொடைகீறி வருக்கை பொழ்ந்து தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாங்கதமென்று இசையால் திசை போய துண்டு. திருக்குற்றால குறவஞ்சிலே திருக்கூடராசப்ப கவிராயர் கூட மலையை வர்ணிக்கும் பாடலிலே வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர் கமல சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர் தேனருவி திரையெழுப்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் ஒழுகும் கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே என தன் கற்பனையை மிக எளிய வரிகளில் படம் பிடித்து காட்டியுள்ளார். இதுவே எழுத்தால் மனத்துள் படம் வரைதலாகின்றது. கற்பனை சுவைமிக்க கம்பராமாயணத்திலே பல தித்திக்கும் சுவைகள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றில் ஒரு எளிமையான உவமை, கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். இதேபோல் அற்புதமான பொருள் பொதிந்த ஒரு தனிப்பாடலை சீர்காழி அருணாசல கவிராயர் தந்திருக்கின்றார். வெண்ணெயுற்று நெய் தேட வேண்டுமா தீபமுற்று நன்னு கனரேட நன்றாமோ என் மனத்தை நாடி சிவனிருக்க நாடாம நூர்தோறும் தேடி திரிவதென்ன செப்பு. உள்ளமே உனக்கு என்ன பேதமை? வெண்ணெய் கையில் இருக்கின்ற போது நெய் தேட வேண்டிய அவசியம் என்ன? விளக்கு இருக்கின்ற போது அனலை தேடி பிடிப்பான் ஏன்? என் மனத்தை நாடி சிவன் இருக்கின்ற போது அவனை அகத்துள் நோக்காமல் ஊரூராய் சென்று கோயிலுக்குள் நுழைந்து பார்ப்பது ஏன்? படிக்கும் போதே சிந்தனைக்கு வித்திடுகின்றார் அல்லவா? இதே போல பாடல் மூலம் மழை பொழியும் மகத்துவத்தை அறிவியல் கண் கொண்டு நோக்கி இலகுவான முறையில் மாயூரம் வேதநாயகம் அவர்கள் காரே உன் நீரையெல்லாம் கள்ளன் கவர்ந்தானோ, நீரே உதவாய் நெறியாமோ, நேரே தான் வாரியுண்டு வாரி மொண்டு வாரியுண்டு வானிருண்டு பேரி கொண்டு நீ திரண்டு பேய் என பாடியுள்ளார். இனி விளக்கத்தை பாருங்கள். மேகமே, நீ தேக்கி வைத்திருக்கின்ற நீரையெல்லாம் கள்வன் கவர்ந்து கொண்டு போய்விட்டானோ? நீரை உதவாமல் வைத்து இருப்பது நெறியாகுமோ? உனக்கு நேராகத்தானே கடல் உள்ளது. எனவே கடல் நீரை மொண்டு அள்ளி அள்ளி குடித்து வானத்து வழியாக சென்று கரிமுகிலாக மாறி இடிமுழக்கம் செய்து ஒன்று திரண்டு சோ என பெய் என சொற்சுவை சொட்ட பாடியிருக்கின்ற பாங்கு இனிமை பயக்கின்றது. இவ்வாறு நாம் வாழும் காலத்தில் எழுதப்பட்டு சேகரிக்கப்படும் நற்றமிழ் பாடல்களும் மனத்துக்குள் புகுந்து மெல்லிய மயிர் தூரிகையால் மனத்தை வருடிவிடுவது சுவைக்கின்புறும் கற்பனையை கலந்து விடுகின்றன. பாசமலர் படத்துக்காக கவியரசு கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்ட தாலாட்டு பாடலிலே சில வரிகள். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. ஒரு குழந்தையை தாளாட்டுகின்ற போது தென்றலின் வருகையையும் தமிழ் மன்றத்தின் தோற்ற வளர்ச்சியினையும் எடுத்துக்காட்டி சொல்ல வரும் செய்தியை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி புகுத்திவிடும் கவி வல்லமையை கண்ணதாசனில் காணக்கூடியதாக இருக்கின்றது. நீலவானிலே நித்தம் காணும் நிகழ்வை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இளைய நிலா பொழிகிறது எனும் பாடலிலே நிலாவானது முகிலெடுத்து முகம் புதைத்து விடியும் வரை தினம் நனையும், முகிலுக்குள் முகம் புதைப்பதனால் முகிலுக்குள் நிறைந்திருக்கின்ற மழை துளிகளில் தினமும் நனைகிறது என அருமையாக வர்ணிக்கின்றார். அப்பாடலிலே வான வீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவ மகள் விழிகளிலே கனவு வரும் என பருவ பெண்கள் நிலா பொழியும் நேரம் மேக ஊர்வல காட்சியில் தம்மை மறந்து நிற்பதுடன் தம் உள்ள காதலுக்கு உருக்கொடுத்து இன்புறும் வேளையையும் இதமாக உலகுக்கு கொண்டு சேர்க்கின்றார். மேகம் உலா போகும் காட்சியை முகிலினங்கள் அலைகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. முகிலினங்கள் கடல் மோர்ந்து நீர் சேர்த்து உலக நன்மைக்காக மழையாக சொரியவில்லை, தமது முகவரிகளை தொலைத்து விட்டன, அதனாலேயே மழையாக அழுகின்றன என தற்குறிப்பேற்ற அணியை கையாண்டு அற்புதமாய் கற்பனையை கையாண்டுள்ள சுவையும் மெச்சத்தக்கது. நீலவானிலே வெள்ளியோடைகள் ஓடுகிறதே என்ன ஜாடைகள், விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள் என தன் பாடலுக்கு இலக்கிய இன்பம் ஊட்டியிருக்கும் கவியரசு வெளிப்படுத்திய இன்பச் சுவை எண்ண எண்ண இனிக்கின்றது. இதைவிட ஒரு இலக்கிய சுவையாளனுக்கு சுவையுணவு தேவையா?
இவ்வாறு எழுத எழுத குறையாத அட்சய பாத்திரம் போல் எங்கள் இலக்கிய பரப்பிலே அமிர்தமாய் பழந்தமிழ் இலக்கியங்களும் தற்கால இலக்கியங்களும் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை அள்ளி பருகி இன்பம் பெற இத்தருணம் மட்டும் போதாது, இப்பதிவு மட்டும் தாங்காது. தொடரும் வாழ்வில் தொகையாய் பெருகும், சுவையாய் தித்திக்கும் தீந்தமிழ் இன்பம் சுவைப்போம். உஷா துணை நூல் இலக்கியச்சரம், ஆசிரியர் தமிழ்மணி அகலங்கன். நன்றி.